தமிழர் குலசாமி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும், பாரத் ரத்னா புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் தலைவர் அவர்களுடைய அருளாசியோடும் படைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலம் என்னாகுமோ என்று எல்லோரும் கலங்கி நின்று கண்ணீரோடு இருக்கிற போது அவர்கள் கண்ணீர் நான்கு ஆண்டு காலம் முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புனித அரசை, அம்மா அரசை, புரட்சி தலைவருடைய அரசை நடத்தி காட்டிய ஒரு சாமானியர் நமக்கு கிடைத்தது நாம் செய்த பாக்கியம் என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கும் பட்டி தொட்டி எங்கும் தமிழகம் எங்கும் எல்லோரும் உச்சரிக்கிற ஒரே வார்த்தை, மீண்டும் முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எப்போது வருவார் என்று கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கு மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கிடைக்கிறது மக்கள் நமக்கு ஆதரவு அளிப்பதற்கு தயாராக இருக்கிற இந்த சூழ்நிலையை என்று நேற்று முன்தினம் நம்முடைய கழகத்தின் காவல் தெய்வம், நாளையே தேர்தல் நடந்தால் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மாவட்ட கழக செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்திலே எப்படி செயல்பட வேண்டும் என்கிற கருத்துக்களை அவர் எடுத்து வைத்திருக்கிறார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் பூத் கமிட்டி எப்படி அமைய வேண்டும், அதற்குரிய அந்த தேர்வுகள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் எப்படி தேர்வு செய்யப்பட வேண்டும், அதை புத்தகத்திலே எப்படி நாம் பதிவு செய்ய வேண்டும், அதை நேரடியாக ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கு நாம் செல்ல வேண்டும், வாக்காளர் ஜாபிதா வெரிஃபிகேஷன் எப்படி செய்ய வேண்டும், இப்படி பல்வேறு ஆலோசனைகளை தேர்தல் வியூகத்தை நமக்கு எடுத்து சொன்னதிலே அவர் அதிக நேரம் எடுத்துக்கொண்டது கழகத்திலே இளைஞர்களை, குறிப்பாக மாணவர்களை, புரட்சி தலைவர் காலத்திலே, அம்மா காலத்திலே, இன்றைக்கு அந்த மாணவர் கல்லூரியில படிக்கிற மாணவருக்கு ஆன்லைன்ல கொரோனா காலத்திலே எந்த தடை இல்லாமல் கல்வி கற்க வேண்டும் என்று ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இந்தியாவிலே டூ ஜிபி டேட்டா கொடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அம்மா மடிக்கணினி கொடுத்து அதை ஒரு வழிமொழிந்து அதை செய்தார்கள். என் அன்புக்குரியவர்களே, இளைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களே, உங்களிடத்திலே நான் சொல்லுகிறேன், ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மடிக்கணினிகள் இங்கே நம்முடைய பெருமைமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய கழகத்தின் அமைப்பு செயலாளர் அண்ணன் மகேந்திரன் அவர்கள், அவர் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்று வரை இருந்தார்கள். பதினொன்னிலே அம்மா அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இங்கே இரண்டாயிரத்தி பதினொன்னிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக, பதினாறிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக அருமை அண்ணன் தமிழரசன் அவர்கள், அருமை அண்ணன் மாணிக்கம் அவர்கள், அருமை அண்ணன் நீதிபதி அவர்கள், அருமை அண்ணன் டாக்டர் சரவணன் அவர்கள், இவர்களெல்லாம் தங்களுடைய பொற்கரங்களாலே மடிக்கணினியை மாணவ செல்வங்களுக்கு, இது ஏதோ விளம்பரத்துக்காக கொடுக்கப்படுகிற திட்டங்கள் அல்ல. இப்போது அருமை சகோதரர் தமிழரசன் இருக்கிறார் என்று சொன்னால், அன்றைக்கு கிழக்கு தொகுதியிலே அனைத்து கல்லூரிகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் அவரே நேரிலே சென்று அம்மாவுடைய சார்பிலே கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அவர் பெற்றார்கள். நான் அன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பனிரெண்டு லட்சம் மடிக்கணினி கொடுக்க வேண்டும் என்று அம்மாவிடத்திலே கோரிக்கை வைக்கப்பட்டது. என் அன்புக்குரியவர்களே, இளம் சிங்கங்களே, தங்கங்களே, பனிரெண்டு லட்சம் மடிக்கணினி எங்கேயும் வாங்க முடியவில்லை என்று அதிகாரிகள் கைவிடுத்து விட்டு இந்த திட்டத்திற்கு மாற்று திட்டமாக நாம் டேப்லெட் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் என்று சொல்லுகிற போது வேறு ஒரு முதலமைச்சராக தலைவராக இருந்தால் ஒத்துக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அம்மா சொன்னார்கள், என் பிள்ளைகளுக்கு நான் மடிக்கணினி தான் தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன், ஆகவே மடிக்கணினி தான் தர வேண்டும் என்று அம்மா அவர்கள் எடுத்த முடிவினாலே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. உங்களோடு கல்வி பயிலுகிற எந்த மாணவருக்கும் இன்றைக்கு கிடைக்கவில்லை, உங்கள் சகோதரர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த திமுக ஆட்சியிலே அவர்கள் மடிக்கணினி கொடுக்கிற எண்ணத்திலே இல்லை. தாலிக்கு தங்கம் திட்டம் இல்லை, பெண் கல்வியை ஊக்குவிக்கிற திட்டம். நான் அதற்குள்ளே நீண்ட நெடிய நேரம் செல்ல விரும்பவில்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கொரோனா காலத்திலே உங்களுடைய மன அழுத்தத்தை, மாணவருடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்காக ஆல் பாஸ் முதல்வர் என்று மாணவர்களால் அழைக்கப்பட்ட முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆகவே மாணவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன், மடிக்கணினி தந்த புரட்சி தலைவர் இதய அம்மா அவர்கள், ஆல் பாஸ் முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் மாணவர்களுக்கு அதிகமாக திட்டங்களை கொடுத்து அவர்கள் வாழ்விலே ஒளியேற்றி வைத்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார். சத்துணவு திட்டத்துல தொடங்கி ஆல் பாஸ் வரை நம்ம செஞ்சிருக்கிறோம். ஆனால் இதை யார் சொல்றது?
இப்போது இந்த கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற என் அருமை தம்பி சட்டக்கல்லூரி காலம் தொட்டு இந்த மாணவரணியிலே ஒரு கள போராளியாக ஒரு தீவிர பற்றோடு உழைத்துக் கொண்டிருக்கிற என் அருமை தம்பி வழக்கறிஞர் மகேந்திர பாண்டியன் அவர்கள், அன்றைக்கு அவர் சட்டக்கல்லூரியில இருக்கிற போது அவர் எளிமையாக ஒரு தகவலை மாணவர்களிடத்திலே கல்லூரியிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடிந்தது. இப்போது பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் தமிழழகன் அவர்கள் இருக்கிறார்கள். இங்கே நம்முடைய ஆலயமணி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் இருக்கிறார்கள். கள்ளிக்குடியினுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் துணை சேர்மன் கண்ணன் இருக்கிறார்கள். என் அருமை அண்ணன் மண்ணின் மைந்தர் அண்ணன் காளிதாஸ் அவர்கள் ஒன்றிய செயலாளர் இருக்கிறார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கருப்பையா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான டாக்டர் சரவணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே இருக்கிறார்கள். ஐம்பத்தெட்டு கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக புரட்சி தமிழர் எடப்பாடியாரிடத்திலே கவனத்திலே கொண்டு சென்று அதில் வெற்றி கண்டு ஐம்பத்தெட்டு கால்வாயிலே தண்ணீரும் விவசாயிகளுடைய கண்ணீரையும் துடைத்த சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் நீதிபதி அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சோழவந்தான் தொகுதியிலே அதிக திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்த முன்னாள் சட்டமன்ற சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் இருக்கிறார்கள். நம் கழகத்துடைய அமைப்பு செயலாளர் இன்றைக்கு பொதுச் செயலாளரால் நாம் கழகத்திற்கு கிடைத்த சொத்தாக பொக்கிஷமாக கருதப்படுகிற மரியாதைக்குரிய அண்ணன் மகேந்திரன் அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே வருகத்திலே எத்தனையோ புரட்சி போராட்டங்கள், உரிமை போராட்டங்கள், ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டங்கள், வரலாற்று மாற்றங்களுக்கான போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். உங்கள் அன்பு தம்பி நம்முடைய மகேந்திர பாண்டியன் அவர்களுக்கு வரலாறு தெரியும். உலகத்திலேயே மொழிக்காக உயிர் திறந்த மொழிப்போர் தியாகிகளை கொண்டிருக்கிற ஒரு நாடு இந்த அன்னை தமிழ்நாடு. என் மொழி என் அடையாளம், என் மொழிதான் என் உயிர் மூச்சு. என் மொழிக்கு, என் தாய் மொழிக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அதற்கு உயிர் கொடுக்கவும் நான் தயங்க மாட்டேன் என்று மேடையிலே பேசுபவர்கள் அல்ல தமிழர்கள். என் தேக்கு மர தேகத்திலே தீயை வைத்துக் கொண்டு என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று மாய்த்து கொண்டு தன் உயிரை மாய்த்து கொண்டு தன் அடையாளமாக இருக்கிற தமிழ் மொழியை வாழ வைத்த இனம் தமிழினம் என்கிற அடிப்படையிலே தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நாம் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற அந்த வரலாற்று நிகழ்வை, வீர வணக்கத்தை, வீர அஞ்சலியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அருமை தம்பி மகேந்திர பாண்டியன் அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார்கள், மாணவரணியிலே நம்முடைய மாவட்ட செயலாளர் உணர்வோடு விசுவாசத்தோடு பயிற்சி பெறுகிறீர்களோ, பயிற்சியை நீங்கள் எடுத்துக் கொள்கிறீர்களோ, இப்போது வேண்டுமானாலும் நூறு ரூபாய் பத்திரத்திலே கையெழுத்து போட்டு தருகிறேன். மாணவர் அணியிலே பயிற்சி பெற்றவர்கள் யாரும் அரசியலிலே தோத்து போனதாக வரலாறே கிடையாது.
இன்றைக்கு மிகப்பெரிய அரசியலிலே ஜாம்பவான்களாக இருக்கிறவர்கள் எல்லாம் பல்வேறு நிலையிலே பயிற்சி பெற்ற அனுபவத்தோடு வந்திருந்தாலும் கூட மாணவர் அணியிலே பயிற்சி பெறுபவர்கள் தம்பி காசி வழக்கறிஞர் போன்றவர்கள், மாணவர் அணியிலே சட்டக்கல்லூரியிலே தம்பி நாகராஜ் போன்றவர்கள், மாணவர் அணியிலே நீங்கள் முறையாக முழுமையாக அர்ப்பணிப்போடு விசுவாசத்தோடு பயிற்சி எடுத்து அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கெடுத்து இந்த இயக்கத்தை நீங்கள் இதயத்திலே சுமந்து நீங்கள் பணியாற்றினால் நிச்சயமாக நூறு ரூபாய் பத்திரம் அல்ல, ஆயிரம் ரூபாய் பத்திரத்திலே கூட நாங்கள் எல்லோரும் கையெழுத்து போட்டு தருகிறோம். நிச்சயமாக நீங்கள் அரசியலிலே வெற்றி பெறுவீர்கள். ஏனென்றால் கள்ளம் கபடம் இல்லாத, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது, கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே என்று பகவத்கீதையிலே சொல்வதைப் போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே நாம் பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்தவர்கள் எல்லாம் கரையேறி இருக்கிறார்கள். காலடி எடுத்து வைப்பதற்கெல்லாம் எதிர்பார்த்தவர்கள் எல்லாம் கால் தவறி கீழே விழுந்திருக்கிறார்கள். ஆகவே நான் சத்தியம் செய்து இந்த தை மாத பிறப்பிலே சொல்லுகிறேன், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் கடமையாற்றுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த மாபெரும் மக்கள் இயக்கம் உங்களை கரையேற்றும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு சாட்சியாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் எல்லோரும். உழைத்தவர் வீண் போனதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வரலாறு இல்லை. நம்பினோர் கெட்டதில்லை. இது நான்கு முறை தீர்ப்பு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். அவரை நம்பினோர் யாரும் கெட்ட போனதில்லை. நம்பாமல் கெட்டு போனவரை பற்றி நாம் பொறுப்பேற்க முடியாது. தலைமை கழகத்துடைய பேச்சாளர் இங்கே இருக்கிறார்கள். என் அருமை தம்பி ராஜா இருக்கிறார், அருமை சகோதரர் மணி அவர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இந்த இயக்கத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. மாணவர் சங்கங்களான உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இளைஞரணியினுடைய மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி அதிகமாக பங்கெடுக்க செய்வது எங்கள் கையிலே இல்லை, உங்கள் கையிலே தான் இருக்கிறது. நீங்கள் மனது வைத்தால் நிச்சயமாக தம்பி ராஜ்குமார் அவர்கள் இருக்கிறார், நேதாஜி அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு சமூக வலைதளம் ஒரு சவாலான கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அதை சுருக்கமாக உங்களிடத்திலே நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் புதிதாக ஒரு மாநில செயலாளரை உங்களுக்கு நியமனம் செய்திருக்கிறார். கோயம்புத்தூரிலே நாடாளுமன்றத்திலே போட்டியிட்ட சிங்கை ராமச்சந்திரன் என்பவரை புதிதாக ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த விஜயகுமார் அவர்களுக்கு கழகத்தினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் என்கிற பதவியை வழங்கி அவருடைய மாணவரின் இடத்திலே உங்களை வழி நடத்துவதற்காக சிங்கை ராமச்சந்திரன் அவர்களை நியமனம் செய்திருக்கிறார்கள்.
அதே போல இளைஞர் இளம்பெண்கள் பாசறையில இப்போது இங்கே மாநிலத்துடைய துணை செயலாளராக தம்பி இளஞ்செழியன் இருக்கிறார். மாநில செயலாளராக நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஆத்தூர் தொகுதியிலே அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தம்பி வி பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இருக்கிறார்கள், பரமசிவம் அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்திலே தம்பி we we are Raj Sathyan அவர்கள் இருக்கிறார். ஆகவே இந்த தகவல் தொழில்நுட்பம், இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை, இந்த மாணவர் அணி, தம்பி மகேந்திர பாண்டியன் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், மாணவர் அணிக்கு என்று உறுப்பினர் உரிமை சீட்டு பெறுகிற ஒரு வாய்ப்பை தொழிற்சங்கத்துக்கு மட்டும்தான் தனியாக உறுப்பினர் படிவம், அதற்கு பிறகு இளைஞர் இளம்பெண்கள் பாசறைக்கென்று தனியாக உறுப்பினர் படிவம், அதற்கு பிறகு முத்தாய்ப்பாக மாணவர் அணிக்கு என்று உறுப்பினர் படிவத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக புதிய உறுப்பினர் சேர்ப்பதற்கு மாநிலம் முழுவதும் மாணவர்களுடைய செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல இளைஞர் இளம்பெண்கள் பாசறைக்கு நாம் இளைஞர்களை சேர்க்க வேண்டும், புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று படிவம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய நிர்வாகிகளிடத்திலே வழங்கி இருக்கிறோம். இந்த மாணவர் அணி எங்கே போய் சேர்ப்பது? அவர்களுக்கு வயது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் மாநில செயலாளரும் உங்கள் மாவட்ட செயலாளரும் உங்களிடத்திலே சொல்வார்கள். இருக்கிற போது கல்லூரியில இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய அத்தனை பேருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் பெரும் முயற்சி எடுப்போம். அதிலே அறுபது சதவீதம், எழுபது சதவீதம், சில கல்லூரியில எண்பது சதவீதம் வரவேற்பு இருக்கும், சில கல்லூரியில அறுபது சதவீதம் இருக்கும், சில கல்லூரியில நாற்பது சதவீதம் இருக்கும். ஆனால் கல்லூரிக்குள்ளே நீங்கள் நுழைந்து விட்டால் அம்மாவின் திருப்பெயரிலே, தலைவருடைய திருப்பெயரிலே, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய திருப்பெயரிலே நிச்சயமாக நீங்கள் குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் வெற்றி பெற முடியும். முயற்சி எடுத்தால் நூறு சதவீதம் உங்களால் வெற்றி பெற முடியும். அந்த உத்தரவாதத்தை நாங்கள் தருகிறோம். இங்க இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறோம். ஆகவே நம் மதுரையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாம் அங்கே படிக்கின்ற மாணவர்கள் அவருடைய எதிர்காலத்தினுடைய வாழ்வில் வளமாக்குவதற்காக, பாதுகாப்பிற்காக அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்றால் திமுக ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறைமுகமாக தமிழ் மன்றம், அந்த மன்றம், இந்த மன்றம் என்று மாணவர்களை அவர்கள் பக்கம் கொண்டு வருவதற்கு கடும் முயற்சி எடுக்கிறார்கள். அதிலே அவர்களுக்கு தோல்விதான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மாணவரணி நிர்வாகிகளான நீங்கள் தம்பி மகேந்திர பாண்டியனுடைய தலைமையிலே, தம்பி சிங்கை ராமச்சந்திரனுடைய வழிகாட்டுதலோடு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய திருநாமத்தை சொல்லி, அம்மாவின் திருநாமத்தை சொல்லி, புரட்சி தலைவருடைய திருநாமத்தை சொல்லி நீங்கள் சென்று மாணவரை சந்தியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை என்னால் சொல்ல முடியும். ஆகவே இந்த உறுப்பினர் சேர்க்கையை தீவிரமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். வருகை தந்திருப்பவர்கள் நிர்வாகிகள், இன்றைக்கு இன்றைக்கு பொங்கல் திருநாள் என்கிற காரணத்தினாலே போகி பண்டிகையிலே வர முடியாத நிர்வாகிகள் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இன்னும் தேர்தலை சந்திப்பதற்கு நமக்கு ஒரு வருடம்தான் இருக்கிறது. இனிமேல் ஊன் இல்லை, உறக்கம் இல்லை, ஓய்வில்லை, அயராது நாம் பணியாற்ற வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். கழக நிர்வாகிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அம்மா பேரவைக்கு கொடுத்திருக்கிறார்கள், எம்ஜிஆர் இளைஞர் அணிக்கு கொடுத்திருக்கிறார்கள், மகளிர் அணிக்கு கொடுத்திருக்கிறார்கள். கழக அம்மா பேரவை முன்னெடுக்கும், எம்ஜிஆர் இளைஞர் அணி முன்னெடுக்கும், உறுப்பினர் சேர்த்து இளைஞர் ஒன்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. இப்போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அம்மாவின் மறுவடிவமாக, புரட்சி தலைவருடைய மறுவடிவமாக எப்படி இளைஞர்களை முன்னுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு பெற்ற தாய் தந்தையர் கூட நம்பிக்கையோடு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதற்கு ஆயிரம் யோசனைகள் செய்கிற போது, இல்லை என் பிள்ளை நிச்சயமாக வெற்றி பெறுவான் என்று என்னை போன்றவர்களுக்கெல்லாம், இங்கே இருப்பவர்களுக்கெல்லாம் சிறு வயதிலே நாங்களெல்லாம் மாணவரணியாக பணியாற்றுகிற போது முப்பத்தி ஒன்பது வயதிலே சட்டமன்ற உறுப்பினராக முதல் முதலாக அமைச்சராகவே சட்டமன்றத்தில் காலடி எடுத்து வைத்தோம் என்று சொன்னால் அதற்கு மாணவரணி தான் காரணம். டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் அமைச்சராக வந்திருக்கிறார் மாணவரணியில, சோமசுந்தரம் அவர்கள் அமைச்சராக வந்திருக்கிறார் மாணவரணியில, திருவண்ணாமலை ராமச்சந்திரன் அவர்கள் அமைச்சராக வந்திருக்கிறார் மாணவரணியில. இன்னும் நீங்கள் மாணவரணியிலே நம்முடைய சபாநாயகர் ஐயா காளிமுத்து அவர்களிடத்திலே இருந்து எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் மாணவரணியிலே இருந்தவர்கள் தான் மிகப்பெரிய அளவிலே சாதனை சரித்திரம் படைத்திருக்கிறார். இது ஒரு பொன்னான வாய்ப்பு. மாணவர்களிலே நாங்கள் எல்லாம் தூங்க மாட்டோம், சுவர் விளம்பரம் எழுதுவோம், போஸ்டர்கள் ஒட்டுவோம், விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வோம், அனைத்தும் நடக்கும். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் தம்பி மகேந்திர பாண்டியனை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு படி முன்னே வந்து ஒத்துழைப்பு கொடுத்தால் அவன் நூறு படி முன்னே வந்து உங்களுக்கு ஆதரவு நல்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த மாணவரணி செயலாளர், எல்லோரையும் அரவணைக்கக்கூடியவன், களத்தில் நின்று போராடக்கூடியவன், சட்டம் தெரிந்தவன், அப்படிப்பட்ட ஒரு மாணவரணி செயலாளர் தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். அவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்கள் இருவரையும் கட்சி பயன்படுத்திக் கொள்ளும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பார்கள். ஆகவே இப்போது நாம் நிறைவாக உங்களிடத்திலே வேண்டுகோள் வைப்பது உறுப்பினர் சேர்க்கை. அதை தொடர்ந்து மாநில செயலாளராக சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் பொறுப்பேற்று முதல் கூட்டம் வீர வணக்க நாள் கூட்டம் அறிவிக்க இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் கழக அமைப்பு ரீதியான அனைத்து மாவட்டங்களிலே எண்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் நமக்கு அங்கே நடைபெற இருக்கிறது. அந்த எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் தான் தம்பி மகேந்திர பாண்டியுடைய தலைமையிலே முதலிடத்திலே வந்தது என்கிற வரலாறை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். குறைந்தபட்சம் பத்தாயிரம் இளைஞர்களை, மாணவர்களை அந்த மாணவரணி கூட்டத்திலே பங்கேற்பதற்கு முயற்சி எடுங்க. பத்தாயிரத்திலே நீங்கள் இலக்காக வைத்தால்தான் அதில் ஐம்பது சதவீதம் ஒரு ஐயாயிரம் இளைஞர்களாவது கொண்டு வர முடியும். நம்முடைய இலக்கு பெரிதாக வானளவு இருந்தால்தான், நம்முடைய தூரம் தொலைவில் இருந்தால்தான் நம் பயணம் அர்த்தமுள்ளதாக இருக்கும். நம் இலக்கு நம் அருகிலே இருந்தால் நம்முடைய பயணம் அர்த்தமுள்ளதாக அமையாது. ஆகவே அது ஒன்றும் தேச குற்றம் அல்ல. பத்தாயிரம் முயற்சி செய்தோம், எங்களால் இந்த ஆண்டு இரண்டாயிரம் முடிந்தது, அடுத்த ஆண்டு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபதனாயிரமாக உயர்த்துகிறோம் என்று உங்களால் முடியும். ஏன்னா நாங்களெல்லாம் அப்படித்தான் வந்தோம். ஏன்னா இங்கு இருப்பவர்கள் எல்லாம் எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து துணை நின்றவர்கள். அம்மா அவர்கள் வருகிற போது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் அந்த பைபாஸ் சாலையிலே தம்பி கபி காசிமாயன், மகேந்திர பாண்டி போன்றவர்கள் எல்லாம், அன்றைக்கு இளைஞர்களை தம்பி ராஜசேகர் போன்றவர்கள் எல்லாம், தம்பி சந்துருநாத் போன்றவர்கள் எல்லாம், பொன்னாங்கன் போன்றவர்கள் எல்லாம் இளைஞர்களை அழைத்து வந்து அதில் பங்கேற்க செய்தார். அப்போது தமிழரசன் போன்றவர்கள், இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து துணை நின்று அதற்கு வெற்றி பெறுவதற்கு பெருந்துணையாக இருந்தார்கள். ஆகவேதான் உங்களிடத்தில் சொல்கிறேன், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இளைஞர்கள் மீது மிக அக்கறையோடு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டிலே எண்பத்தி ரெண்டு கழக அமைப்பு ரீதியான மாவட்டங்களிலே முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டங்களிலே மதுரை மாவட்டம் தான் இளைஞர் படைகளுக்கு இன்றைக்கு ஒரு வழிகாட்டியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே செயல்படுகிறது என்கிற வரலாறை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதை உங்களிடத்திலே வேண்டுகோளாக வைக்கிறேன். நம்முடைய மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் தலைமை கழகத்துடைய அறிவிப்பு. ஆகவே அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி அவர் வருகிற போது அவரை வரவேற்று அம்மா திருக்கோயிலை இளைஞர் படையால் நிரம்பி வழிந்தது என்கிற ஒரு வரலாற்றை உங்கள் மூலியமாக உருவாக்க வேண்டும். அங்கே உங்களுக்கு அனைத்து உணவு வசதிகள் எல்லாம் ஏற்பாடு செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் எங்கே நடத்த வேண்டும் என்கிற அறிவிப்பு, யார் பொறுப்பாளர்கள் என்கிற அறிவிப்பு நமக்கு கொடுக்கப்பட இருக்கிறது. இந்த அறிவிப்பு வந்து என்ன, அந்த அறிவிப்பு வந்ததற்கு பிறகு அதை மூத்த நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து மாணவர்களை விரும்புகிற அந்த இடங்களிலே அதை நடத்துவதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்வுகளெல்லாம் நாம் தொடர்ந்து உங்களுடைய பிரதான அப்படி ஒரு கொடுமையான காலகட்டம் அது. ஏன்னா கருணாநிதி மகன் மு க அழகிரி இங்கே தென் தமிழகத்திலே கோலோச்சி கொண்டிருந்த நேரத்திலே கூட இருபத்தி ஏழு கிலோமீட்டர்ல பத்தாயிரம் இளைஞர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை இன்றைக்கு வரவேற்கிறதை போல அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை வரவேற்றார்கள். ஆகவே நீங்கள் உங்களை அர்ப்பணித்து ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். இந்த இயக்கம் உங்களை பாதுகாக்கும். இந்த இயக்கம் யாரையும் கைவிட்டதில்லை. இந்த இயக்கத்திலே நாம் இருப்பதனால்தான் நாலு பேர் நம்மை கையெழுத்து கும்பிடுகிறார்கள். இந்த இயக்கத்திற்கு வந்து இங்கே இருப்பவர்கள் எல்லாம் சாட்சி. நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு தெருவிலே நடந்து செல்லுகிற போது, ஏன் மாநிலம் விட்டு மாநிலம் செல்லுகிற போது, இதோ உதயகுமார் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் உதயகுமாருக்கு கிடைத்த பெருமை அல்ல, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்தது. இதோ நீதிபதி போகிறார், மகேந்திரன் போகிறார், மாணிக்கம் போகிறார், கருப்பையா போகிறார், தமிழரசன் போகிறார், மகேந்திரன் போகிறார், சரவணன் போகிறார் என்று சொன்னால் அது எங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் அல்ல, அது இயக்கத்துக்கு கிடைத்த அங்கீகாரம். நீங்கள் பிறருக்கு கொடுத்து பாருங்கள், உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையும் என்று சொல்வார்கள். அதே போல நான் உங்களிடத்திலே வேண்டுகோளாக சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உழைத்து பாருங்கள், உங்களுக்கு உயர்வு தேடி வரும் என்று. யாரும் பரிந்துரை பண்ண வேண்டாம், உதயகுமார் பரிந்துரை பண்ண வேண்டாம், மகேந்திர பாண்டி பரிந்துரை பண்ண வேண்டாம். உங்களை உலகம் உற்று நோக்குவதைப் போல நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருநாமத்திலே, அம்மாவின் திருநாமத்திலே, புரட்சி தலைவருடைய திருநாமத்திலே, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடிய திருநாமத்திலே உழைத்து பாருங்கள். உலகம் உங்களை உற்று நோக்கும், இந்த கட்சி உங்களை உற்று நோக்கும், இந்த தலைமை உங்களை உற்று நோக்கும், உயர்வு உங்களை தேடி வரும். யாரும் யாருடைய உயர்வை தடுக்க முடியாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும். ஆனால் விடாமுயற்சி, ஒரு போராட்ட குணம், ஒரு கள போராளியாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆர்ப்பாட்டமா தலைமை கழகம் அறிவிச்சுட்டாங்களா, உங்களால முடிஞ்ச ஒரு அஞ்சு பசங்களை பைக்கில் எடுத்துக்கிட்டு உடனே வரணும். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல மாணவர்களுக்கு அதிகமான திட்டங்களை கொடுத்தாரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை நம்முடைய ஒரே லட்சியம், வருகிற தேர்தல் மன்னராட்சியா மக்களாட்சியா? ஒரு புறத்திலே திமுக வாரிசு அரசியலை முன்னிறுத்தி மன்னராட்சி தொடர வேண்டும் என்று வாக்கு கேட்கிறார்கள். இன்னொரு புறத்திலே சிலுவம்பாளையத்திலே கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கி ஐம்பது ஆண்டு காலம் இந்த தாய் தமிழ்நாட்டிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா என்கிற திருநாமத்திலே தன்னை அர்ப்பணித்து உழைத்த தியாகச்சுடர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மக்களாட்சி மலர்வதற்காக இன்னொரு புறத்திலே களம் கண்டு கொண்டிருக்கிறார். ஆகவே மன்னராட்சி வேண்டுமா, மக்களாட்சி வேண்டுமா, ஸ்டாலின் வேண்டுமா, எடப்பாடியார் வேண்டுமா என்று மக்களிடத்திலே கேட்டால் மக்கள் கொடுக்க இருக்கிற தீர்ப்பு மக்களாட்சி தான் வேண்டும், எடப்பாடியார் தான் முதல்வராக வர வேண்டும் என்று இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே நம்முடைய மாணவரணியினுடைய பங்களிப்பு மகத்தானதாக இருக்க வேண்டும்.
உழைப்பு மனம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதுவும் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்திற்காக பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் சத்துணவு திட்டம் தந்த மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் கண்டெடுத்த இயக்கம், தமிழகசாமி அம்மா வளர்த்தெடுத்த இயக்கம், புரட்சி தமிழர் எடப்பாடியார் பாதுகாத்த இயக்கம். இந்த இயக்கத்திற்கு நீங்கள் உழைத்து பாருங்கள், உங்கள் உள்ளம் பூரிப்படையும், உங்கள் உள்ளம் நம்பிக்கை பெறும், உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி. ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் உயர்வு வந்து விடாது. உயர்வுகள் தள்ளி போகலாம், ஆனால் அது தடைபடாது. ஆகவே நீங்கள் நம்பிக்கையோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உழைக்க வேண்டும். அதிக உறுப்பினர்களை சேர்த்த மாவட்டம், ஏன்னா கழகத்திலே நாங்கள் உறுப்பினர் சேர்க்கிற போது அதிக உறுப்பினர்களை சேர்த்த மாவட்டமாக மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் வர வேண்டும் என்று எங்கள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்தித்து, தொண்டர்களை சந்தித்து ஒரு பண்ணி கொண்டிருக்கிறார் ராஜேந்திரன். உறுப்பினரை சேர்த்து இன்றைக்கு உறுப்பினர் உரிமை சீட்டை நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஏன்னா மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் அந்த ஏழை கையிலே வைத்திருப்பார்கள். தலைமை கழகத்திலிருந்து வந்தார்கள் குழு, பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்றார்கள். ஆனால் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்திலே வந்த பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சரான நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் முன்னாள் அமைச்சரான செம்மலை அவர்களும் என்ன சொன்னார்கள்? மற்ற மாவட்டங்களுக்கு சென்று நாங்கள் கற்றுக் கொடுத்து விட்டு வந்தோம், இந்த புறநகர் மேற்கு மாவட்டத்திலே அம்மா திருக்கோயிலே நாங்கள் கற்றுக்கொண்டு போகிறோம் என்று சொல்லுகிற வகையிலே அந்த உறுப்பினர் உரிமை சீட்டை இங்கே அமைத்து கொடுத்தார்கள், சேர்த்து கொடுத்தார்கள். அது உழைத்தவர் ஒரு காலத்தில் வீண் போனதாக வரலாறு இல்லை. உழைப்பின் பேரிலே நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாம் இந்த சரித்திரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். ஆகவே குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதா, பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதா, கட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதா என்று நீங்கள் உங்கள் மனம் சஞ்சலப்படுகிற போது என் அன்பான வேண்டுகோள், இந்த ஓராண்டுக்கு ஒரு யுத்த களமாக இருக்கிற காரணத்தினாலே குடும்பம், பொருளாதாரம் அத்தனைக்கும் நீங்கள் முன்னுரிமை கொடுத்தாலும் அதை விட ஒரு படி மேலே கட்சி பணிக்கு நீங்கள் முன்னுரிமை மாணவரணி வழங்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், இது போன்ற பொது நிகழ்ச்சிகள் அனைத்துக்கும் நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு,
மீண்டும் வேண்டும்.
எடப்பாடியார் வேண்டும், தமிழகத்திற்கு வேண்டும், முதலமைச்சராக வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும், எடப்பாடியார் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும், எடப்பாடியார் வர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும்,
எடப்பாடியார் வேண்டும், தமிழகத்திற்கு வேண்டும், முதலமைச்சராக வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும், எடப்பாடியார் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும், எடப்பாடியார் வர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும்,
எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும்,
எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும்,
எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும்.
எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும்.
நன்றி, வணக்கம். மாணவ சிங்கங்களுக்கும் தங்கங்களுக்கும் நன்றி கூறி.